ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க நம்புகிறோம். ஆமாப்பா மஞ்சு, எல்லாரும் சூப்பராக இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோமுங்க. இது 24ஆம் தேதி சாயங்காலம் எடுத்துகிட்ருக்கேங்க. 24ஆம் தேதி நைட்டு சர்ச்சுக்கு போகிறது, அதுக்கப்புறம் மறுநாள் Christmas செலிப்ரேஷன், இந்த மாதிரி எல்லாம் கலந்தது தாங்க இந்த வ்ளாகு. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? இது வந்துட்டு நம்முடைய ஃபேமிலி மெம்பர்ஸு தாங்க. அவங்க குழந்தைகளெல்லாம் கூட்டிகிட்டு நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்க Christmas செலிப்ரேஷன் பண்ணுறதுக்காக. எல்லாருமே சேர்ந்து உட்காந்து சமைச்சிட்டோமுங்க. சமைச்ச சமையல் பார்த்திங்கன்னா மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு, மீன் வறுவல், சிக்கன் வறுவல், இந்த மாதிரி எல்லாமே செஞ்சாச்சு. சாதம், ரசம் வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கப்பக்கிழங்கு வந்து அவிச்சிக்கலாம் அப்படின்ட்டு, கப்பை பிரியாணி போட்டால் சூப்பராக இருக்கும் இல்லையா, அது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால் அது தாங்க அதையும் பண்ணிடுவோம் அப்படின்ட்டு. நம்ம சமையல் தானுங்க, பாத்திரத்தை கழுவ சமைக்க, மறுபடியும் பாத்திரத்தை கழுவ சமைக்க, இப்படியே தாங்க போயிட்டு இருந்துச்சு. நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, எப்போ பார்த்தாலும் ஒரே வேலையாக இருக்குது. அதில் எங்கிட்டுங்க நான் வீடியோ எடிட் பண்ணி போடுறது, வீடியோ எடுக்கிறதும் நாமே, வீடியோ எடிட் பண்ணுறதும் நாமளே, வீடியோவுக்கு வாய்ஸ் கொடுக்குறதும் நாமளே, எல்லாம் சமைக்கிறதும் நாமளே, சாப்பிட்றதும் நாமளே, அந்த மாதிரி போயிட்டுருக்கு. அதனால தாங்க கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. நீங்கள் யாருமே தவறாக எடுத்துக்க கூடாது, சரியா? தொடர்ந்து உங்களுடைய அன்பு ஆதரவு எங்களுக்கு தேவை. நிறைய உறவுகள் வந்து புதுசாக வந்திருக்கீங்க. பழைய உறவுகளுக்கும் புதுசாக வந்த உறவுகளுக்கும் இனி நம்ம உறவுகளாக வரப்போகிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த வருஷம் நல்லா ஹாப்பியாக இருக்கட்டும்ன்ட்டு happy Christmas and happy new year சொல்லிக்கிறேங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா கையோட கையோட கொஞ்சம் கொஞ்சம் பாத்திரத்தையும் கழுவி கழுவி வச்சுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் வேலை ஈஸியாக இருக்கும். இல்லாட்டி அது பாட்டுக்கு குமிஞ்சிரும் மலை மாதிரி. அப்புறம் அதை க்ளீன் பண்ணுறதுக்கே ஒரு நாள் தேவைப்படும். நான் வந்துட்டு அதை கட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு எப்பப்போ எடுக்கிறோமோ அதை அப்பப்போ கழுவி கழுவி வச்சுற மாதிரி ரெடி பண்ணிட்டேனுங்க. குளிர் ஒரு பக்கம் என்னை புரட்டி எடுக்குது. அந்த குளிருக்கு தண்ணி வந்து அப்படியே ஜில்லுன்னு இருக்குங்க. ஃப்ரிட்ஜில் வச்ச தண்ணி எடுத்தால் எப்படி இருக்கும், ஐஸ் கட்ட மாதிரி அந்த மாதிரி இருக்குது. இருந்தாலும் நம்ம செய்யணுமே அப்படின்ட்டு எல்லாமே செஞ்சிட்ருக்கேன். வேலையும் செஞ்சுட்டு இடையில போய் நம்ம உறவுகள்கிட்டையும் பேசிட்டு வர்றது. குட்டீஸுகள்லாம் நல்லா பசியாக இருக்காங்க. சரி கொஞ்சம் வெள்ளனாவே சமைச்சு சாப்பிட்ருவோம் அப்படின்ட்டு 7 மணி தானேங்க ஆகுது. எல்லாருமே சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. இது யார் யார் அப்படின்னு நான் அறிமுகப்படுத்திட்டா, அது வந்து தேவி அக்கா. தேவி அக்கா நான் அடிக்கடி வீடியோவில் சொல்லுவேன். ஒரு உறவு கேட்டிருந்தீங்க, யாரும்மா அந்த தேவி அக்கா, எப்போ பார்த்தாலும் சொல்லிகிட்டே இருக்கா, அவங்கள கொஞ்சம் காமி அப்படின்னு. இவங்க தான் பார்த்துக்கோங்க. அது வந்து அண்ணா, தேவி அக்கா, தேவி அக்காவோட அம்மா அது. அப்புறம் பார்த்திங்கன்னா தேவி அக்காவோட தம்பி பசங்க இவங்க. இந்த 3 குட்டீஸுகளுமேவும் தம்பி பசங்க. தேவி அக்கா பசங்க வந்துட்டு ஒரு ஆள் வேலை பார்க்குறாங்க, ஒரு ஆள் வந்து 2 பேருமே வேலை பார்க்குறாங்க. ஒரு ஆள் சென்னை, ஒரு ஆள் கோயம்புத்தூர், அந்த மாதிரி.
இந்த குட்டீஸ் வந்து ரொம்ப அழகாக ட்ரெஸ் எல்லாம் பண்ணி சர்ச்சுக்கு போக ரெடி ஆயிட்டாங்க. பாருங்களேன், நம்ம வீட்டுக்கு வந்த குட்டி ரொம்ப சேடாக வந்து ஃபீல் பண்ணா. ஒரு என்ன சொல்கிறது, சந்தோஷம் இல்லாத மாதிரி. எனக்கு கொஞ்சம் சங்கட்டமாயிருச்சு. Christmas தாத்தாவை வந்து பார்க்கணும் பார்க்கணும் சொல்லிகிட்டே இருந்தா. நைட்டு 10 மணிக்கு மேலே தான் சர்ச்சில் வந்து ப்ரேயர் நடக்கும். குட்டீஸ்க்கு ஏதாச்சும் வாங்கி கொடுத்துருவோம் அப்படின்ட்டு நான் மச்சான்ட்ட ஃபோன் போட்டு சொல்லி அலீனாவும் மச்சாவும் அனுப்பிச்சி விட்டு கடையிலேருந்து இந்த Christmas தாத்தா ட்ரெஸ்ஸு வந்து வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்து போடவுமே இவ்வளோ நேரம் அமைதியாக இருந்த இந்த குட்டிமாவா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சுங்க. அவளை நீங்களே பார்த்து என்ஜாய் பண்ணுங்களேன். அவ்வளோ ஹாப்பியாக ஃபீல் பண்ணா, ரொம்ப சந்தோஷமாக ஆடிட்டே இருந்துச்சுங்க குட்டி. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அந்த மூமெண்ட். ஒரு குட்டீஸுகளோட இந்த மாதிரி விளையாட்டுகளை பார்க்கும்போது நம்மளுக்கு சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? நாங்கள் எல்லாருமே எங்களை மறந்துட்டோம். மறந்து இந்த குட்டீஸோட டான்ஸை பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருந்தோமுங்க. என்ஜாய் பண்ணிகிட்டே இருந்தா. இந்த உறவை பற்றி சொல்லணும் அப்படின்னா, நம்ம சொந்த பந்தமாக இருந்தால் தான் உறவு இல்லை அப்படின்னுலாம் நம்ம நினைக்க முடியாதுங்க. கடவுளாக பார்த்து நம்மளுக்கு வந்து ஒரு சில உறவுகளை வந்து கிஃப்டாக கொடுப்பாரு. அந்த மாதிரி கிடைச்சவங்க தான் எனக்கு தேவி அக்காவும் அண்ணாவும். ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, நம்ம சொந்தமான்னு கேட்டால் சொந்தம் தாங்க. அதுக்கும் மேலே ஒரு படியா அப்படின்னு கேட்டாலும் அப்படியும் வச்சுக்கலாம். அந்த மாதிரி எங்களுக்கு கிடைச்ச ஒரு கிஃப்ட்டு இந்த 2025 எங்களுக்கு கிடைச்ச பெரிய ஒரு பொக்கிஷம் அப்படின்னா அண்ணா அக்கா ஃபேமிலியோட இந்த ஒரு உறவு கிடைச்சது தான். ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இது வந்து கடைசி வரைக்குமே இருக்கணும் அப்படின்ட்டு இறைவன்கிட்ட நம்ம வேண்டிக்கிறோம். நம்ம அவ்வளோ ஹாப்பியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்கள பற்றி சொல்ல வார்த்தையே இல்லை. நம்ம குடும்பத்தில் ஒருத்தராக தான் இருக்காங்க. அக்கா அண்ணா அப்படின்னு கூப்பிட்டாலும் நம்ம சொந்தம் தாங்க. நம்மளுக்கு என்ன சொல்கிறது, அவ்வளோ ரொம்ப ரொம்ப இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஒரு ஃபேமிலி மெம்பரு சப்ஸ்கிரைபராக இருந்து நம்மகிட்ட இவ்வளோ தூரம் அன்பு காட்டி நம்ம குடும்பத்தில் மெம்பராக ஆகிறப்ப அது கிடைக்கும் பாருங்க, ஒரு பெரிய ஒரு சந்தோஷம்தான். அப்படி கிடைச்சவங்க தான் இவங்களும். சரியா? அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே ஆடினது பத்தலையாப்பா அப்படின்னு நினைப்பீங்க. ஆமாங்க, குட்டியோட சந்தோஷத்தை நம்ம பார்க்கணும்ல. அவள் என்னதான் பண்ணுறது அப்படின்னு நினச்சிட்டு வெளியில் போய் டான்ஸு, உள்ளே வந்து டான்ஸு, என்ன எப்போ பார்த்தாலும் அத்தை அத்தை அப்படின்ட்டு தேவி அக்கா கிட்ட தான் ஒட்டிகிட்டு இருந்தா. ஏன்னா அவங்களுக்கு தானே அவளுக்கு தெரியும், குட்டிமாவுக்கு ஃபஸ்ட்டு டைமாக நம்மளை பார்க்குறாங்க, அதனால் அறிமுகம் கம்மி தானே. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் கடைசி நேரத்தில் ஒட்டிக்கிட்டாங்க. மற்ற குட்டீஸுக்கும் நம்ம ஏதாவது வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும் போதே அவங்க வந்துட்டு ஊருக்கு கிளம்ப வேண்டிய ஒரு நேரம் வந்து ஊருக்கு போயிட்டாங்க. இனி அடுத்து வந்து வெக்கேஷனில் வருவாங்க. அப்போ வந்து கண்டிப்பாக எல்லா குழந்தைகளுக்கும் நல்லபடியாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சிருக்கணுங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாரும் உட்காந்து பேசிட்டு குட்டிமாவோட டான்ஸை பார்த்து ரசிச்சுட்டு அவங்க வந்து கொஞ்சம் வெள்ளனாவே கிளம்பிட்டாங்க. சர்ச்சில் போய் குட்டிமாவை வந்து அங்கே இருக்கிற அந்த Christmas தாத்தா, Christmas குடில் இது எல்லாமே பார்த்துட்ருக்கோம் அப்படின்ட்டு அவங்க கிளம்பிட்டாங்க.
அவங்க போனதுக்கு அப்புறம் தாங்க மச்சானுக்கு வந்து சாப்பாடு வைக்கணும். இல்லைன்னா மச்சான் வந்து குளிச்சுட்டு வர்றதுக்குள்ளேயும் நாங்கள் வெள்ளனாவே வேறு சாப்பிட்டோமா அவங்களும். அதனால இவர் லாஸ்ட்டாக கடையெல்லாம் அடைச்சிட்டு வர்றனால தான் கடைசியில் சரி இப்போ நைட்டு 10 மணிக்கு சர்ச்சுக்கு வேறு கிளம்பணும். அதனால் குளிச்சுட்டு வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்புற மாதிரி பிளான் பண்ணிக்கிட்டோங்க. இடையில என்னப்பா பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிங்கி நானுமே நின்றுட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸு கொஞ்சம் வீடியோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோமுங்க. இதை நான் சற்றும் எதிர்பார்க்கலங்க. ஹாப்பியாக இருந்துச்சா? நாங்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு மூமெண்ட் போட்டுட்டோம். எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லிட்டு போங்க. மச்சானுக்கு சரியான பசி, மணி 9:30 ஆச்சு. வாங்க ஆட்டமெல்லாம் அப்புறம் வச்சுக்கோங்க, சாப்பாடை போடுங்க அப்படிங்கவும் அவருக்கு வந்து சாப்பாடு வச்சாச்சுங்க. கிழங்கு அவிச்சது கறி குழம்பு வச்சு தான் சாப்பிட்டோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இங்கே வந்து கிழங்கு அவிச்சது கறி குழம்பெல்லாம் சர்வ சாதாரணம். இட்லி தோசைக்கு கறி குழம்பு வச்சு சாப்பிட்ற மாதிரி. அங்கே வந்து நம்ம எப்படி செட் ஆகிக்கிருச்சு இல்லையா, அந்த மாதிரி இங்கே உள்ளவங்களுக்கு இது செட் ஆகிக்கிருச்சுங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் எல்லாருமே சர்ச்சுக்கு கிளம்பிட்டோம். நைட்டு 10 மணிக்கு தான் கூப்பிட்ருந்தாங்க. 10 மணிக்கு 12 மணிக்குள்ளே முடிஞ்சு வீட்டுக்கு வந்துடலாம் அப்படின்ட்டு. அங்கேயுமே நிறைய ஆடல் பாடல் இந்த மாதிரியெல்லாம் போட்டிருந்தாங்க. பனி வந்து கொஞ்சம் ஓவராக இருந்துச்சுங்க. அதனால் குளிர் தாங்கவே முடியல என்னால் எல்லாம். அதனால் கொஞ்சம் வெள்ளனாவே போயிட்டு அது முடியுமே கொஞ்சம் நேரம் நின்றுட்டு அப்படியே கிளம்பி வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இங்கே பாருங்களேன், எல்லாருமே போயிட்டாங்க. தெருவே வெறிச்சோடி கிடக்கா. ஆனால் அங்கங்கே லைட் போட்டு ரொம்ப ஜெகஜோதியாக இருந்துச்சு. வீட்டு வீட்டுக்கு ஸ்டார் போட்டுறாங்க, வீட்டு வீட்டுக்கு இந்த மாதிரி அலங்கார லைட் போட்டுறாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. நாங்கள் வரங்குள்ளேயும் எல்லா மக்களுமே இடம் பிடிச்சிட்டாங்க. வண்டி நிப்பாட்டுறது உட்காருறது அப்படின்ட்டு எல்லாமே இடம் பிடிச்சிட்டாங்க. நீங்களே பாருங்களேன், இந்த கோயிலை சுற்றி சுற்றி விதவிதமாக வண்டிங்க. பார்க்காத வண்டியெல்லாம் இங்கே வந்தால் பார்த்துக்கலாம் போல், அந்த அளவுக்கு வண்டி. இங்கே வந்து சாமி கும்பிட்டுக்கோங்க. இவங்க தான் நம்ம ராஜகுமாரி அப்படிங்கிற பேர் வர்றதுக்கு காரணமான ஒரு தாய், அதாவது மாதா தாய். அவங்களோட பேரில் தான் இந்த ஊரே தெரியுது. ராஜகுமாரி மாதா, அந்த மாதா பேர். அந்த பேரில் தான் இங்கே உள்ள இந்த கிராமமே ராஜகுமாரி அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. உள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்தோடனேவும் குழந்தை இயேசு பிறந்துட்டாரு அப்படின்ட்டு தீ மூட்டி அதில் வந்து சூடு காய வச்சு உள்ளே வந்து எடுத்துகிட்டு போய் மறுபடியுமேவும் ப்ரேயர் ஆரம்பிக்குங்க. அது அப்படி தான் நடந்துகிட்ருக்கு. நீங்களும் பாருங்களேன். ஃபாதர் வந்து பெரிய ஃபாதர் ஒருத்தர் இருப்பார், சின்ன ஃபாதர், அதுக்கடுத்து ஒரு அசிஸ்டண்ட் ஃபாதர், இப்படி 3 பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருமே சேர்ந்து வந்து அங்கே வந்து கொஞ்சம் நேரம் பிரார்த்தனை பண்ணிவிட்டு அங்கே தீ மூட்டுறதுக்கு விறகெல்லாம் அடுக்கி இந்த மாதிரி கட்டையெல்லாம் எடுத்து வச்சுருப்பாங்க. அதில் வந்து தீ மூட்டி அதுக்கப்புறம் வந்து அந்த குழந்தை இயேசு பிறந்திருக்கார் இல்லையா, அவரை வந்து அதில் சும்மா கொஞ்சம் நேரம் அப்படி சூடு காமிக்கிற மாதிரி காமிச்சிட்டு எடுத்து மறுபடியும் சர்ச்சுக்குள்ளேயே போயிடுவாங்க. எல்லார் கையிலையுமே கொஞ்சம் குங்குலிங்கம் கொடுப்பாங்க. இது முடிஞ்ச உடனே எல்லாருமே அந்த குங்குலிங்கத்தை வந்து அந்த தீயில போட்டுருவாங்க. போட்டுட்டு மறுபடியும் உள்ளே போயிடுவோம். உள்ளே போய் சாமியெல்லாம் கும்பிட்டு எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் வந்துட்டு அந்த குழந்தை இயேசு பிறந்திருக்கார் இல்லையா, அவரை வந்து தொட்டு கும்பிட்டுட்டு அப்படியே வெளியில் வந்தோம் அப்படின்னா கேக்கு கடுங்காப்பி இந்த மாதிரி கொடுப்பாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்க, ஏய் Christmas வந்துருச்சு, நைட் 12 மணி ஆச்சு அப்படிங்கிற மாதிரி நிறைய பட்டாசு போட்டு கொளுத்திட்டு இருந்தாங்க. இது என்னப்பா மரத்தில் கட்டி தொங்க விட்டுருக்காங்க, நீங்கள்லாம் போய் வேடிக்கை பார்க்குறீங்க அப்படின்னு பார்க்குறீங்களா? இங்கே வந்து Christmasக்கு மட்டுமே தரப்படும் ஒரு கிஃப்ட்டுன்னு வச்சுக்கோங்க, Christmas tree. இந்த ட்ரீயில் வந்துட்டு 20 ரூபா. இந்த 20 ரூபாய்க்கு உள்ள ப்ரைஸ் வச்சுருப்பாங்க. பம்பர் ப்ரைஸ் வந்து குக்கர், அரிசி இந்த மாதிரி பெருசாக வச்சுருப்பாங்க. நம்ம எதை கேட்குறோமோ அதை ஒரு மரம் வச்சு அந்த மரத்தில் வந்து இந்த மாதிரி பேக் பண்ணி கட்டி விட்டுருப்பாங்க. நம்ம போய் நின்றுட்டு எது வேணும் அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா அவங்க எல்லாம் பறித்து கொடுப்பாங்க. அதை நம்ம வாங்கிக்கலாம். அதில் டோக்கன் இருக்குது அப்படின்னா பம்பர் ப்ரைஸ் கிடைக்கும். அதை கொடுத்துட்டு அந்த ப்ரைஸை வாங்கிட்டு வந்துக்கலாம். அந்த மாதிரி Christmas நைட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு சந்தோஷம் எல்லா மக்களுக்கும். நாங்கள்லாம் சின்ன குழந்தையா இருக்கும் போது இதெல்லாம் கொடுப்பாங்க. அப்போல்லாம் 1 ரூபா 2 ரூபா அந்த மாதிரி வளர்ந்து வளர்ந்து இப்போ வந்து 20 ரூபாயில் நிற்கிது. இனி போகிற காலத்தில் அது 50 100ன்னு மாறலாமுங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு எல்லாமே அங்கேருந்து பொறுமை இல்லாமல் ஓப்பன் பண்ணி பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். நம்ம பார்த்தா கடவுள் நம்மளுக்கு நல்ல கிஃப்டாக தான் கொடுத்துருக்காரு. ஒன்று லைட்ரு கேஸ் பற்ற வைக்கிறது, இன்னொன்று சல்லடை எனக்கு. எங்கள் பாப்பா அவங்களுக்கு வந்து பேனா, பென்சில் அந்த மாதிரி கிடச்சிச்சுங்க. சரி பரவாயில்ல, நம்மளுக்கு உபயோகமானதாக கொடுத்துருக்காங்க. மக்களே நீங்கள் நல்லா படிச்சிருங்க அப்படின்ட்டு பசங்கக்கிட்டையும் சொல்லிட்டேன். எனக்கு கிடச்ச வச்சு நான் டீ ஆற்றி குடிச்சிக்கிறது, ஜூஸ் அடிக்கிறதுக்கு அந்த மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு நானும் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டோமுங்க. வந்து கொஞ்சம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே படுத்து தூங்கியாச்சு. என்னென்னா நைட்டு 1 மணி ஆகுது. காலையில் எழுந்திரிச்சிட்டு எங்கள் வீட்டுக்கு போயிருந்தோமுங்க. நெடுங்கண்ட வீட்டுக்கு போக வேண்டிய வேலை இருந்துச்சு. அங்கே போகிறப்பெல்லாம் வீடியோ எடுக்கலைங்க. அங்கே போயிட்டு எங்கள் சொந்தக்காரவங்களையெல்லாம் பார்த்துட்டு அப்படியே மதியத்துக்கு வந்து அம்மா அப்பாட்ட வந்துட்டோம். வந்தோடனேவும் எங்கள் அம்மா எப்படா நீ வருவ, எப்படா நீ வருவேன்னு சொல்லி என்னை ஃபோன் போட்டு ஒரே டார்ச்சர். சரி வந்துடுறம்மா வந்துடுறம்மான்ட்டு அப்படியே கிளம்பி ஓடி வந்துட்டோமுங்க. அப்பா அம்மாவுக்கு என்னதான் இருந்தாலும் நம்ம ஒரு கிஃப்ட் கொடுக்கணும் இல்லையா, Christmas இல்லையா? அதனால் எங்கள் அப்பா அவங்களுக்கு வந்துட்டு ட்ரெஸ் எடுத்துகிட்டு போயிருந்தேங்க. எங்கள் அம்மாவுக்கு நல்லா செவத்த ஆள் எங்கள் அம்மா. இந்த டார்க் க்ரீன் கலர், அதாவது பாட்டில் க்ரீனா இதுக்கு பேர், அந்த கலருங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. என்ன மறுபடியும் என்கிட்டயே கொடுத்து விட்ருக்காங்க, நான் தான் தச்சு கொடுக்கணும். ஆமாங்க, உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல, நான் சுமாரான ஒரு டைலர் தானுங்க. எங்களுடைய ட்ரெஸ் எல்லாம் நாங்களே தச்சு போட்டுக்கிருவோம். அதான் எங்கள் பிங்கி பாப்பாவுக்கும் எனக்கும் தச்சுட்டோம். எங்கள் அம்மாவுக்கு தைக்கவே இல்லை. எங்கள் அம்மா சொன்னாங்க, இதையும் தச்சு கொண்டு வந்திருக்கலாமே அப்படின்ட்டு. சரியான அளவு இல்லைம்மா அதனால அப்படின்னு மறுபடியும் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கணுங்க. கண்டிப்பாக அதை இந்த 2 நாளுக்குள்ளே தச்சு கொடுக்கணும். எப்படி இருக்குது அப்படின்னு நீங்களும் சொல்லுங்கள். நல்லா இருக்குங்க. குட்டி குட்டி எம்ப்ராய்டிங் பூ போட்டு அந்த கலருக்கும் அந்த பிங்க் கலர் பூ போட்டதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது. அதெல்லாம் கொடுத்துட்டு அங்கே உட்காந்துட்டு சாப்பிட்டுட்டு அங்கே சமையல் தானுங்க. எங்கள் அம்மா நான் வந்த உடனேவும் சாதாரணமாக பொண்ணு வந்து அம்மா வீட்டுக்கு போனால் சமைச்சிட்டு அம்மா கொடுப்பாங்க, ஆசையாக சாப்பிட்டு வீட்டுக்கு வரலாம் அப்படின்னு நினப்பா. நான் போனோடனே எங்கள் அம்மா நினைக்க என் பிள்ளை வந்துருச்சு, நம்ம ரெஸ்ட் எடுப்போன்ட்டு எங்கள் அம்மா ரெஸ்ட் எடுக்க கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் எல்லாமே சமைச்சு பிரியாணியெல்லாம் தம் போட்டு வச்சுட்டு நைட்டுக்கு வந்துட்டு ஊர்வலம் இருக்குங்க, போயிட்டு வந்து சாப்பிட்டுக்குருவோம் அப்படின்ட்டு அதெல்லாம் வீடியோ எடுக்கலை. எப்போ பார்த்தாலும் சமைச்சிக்கிட்டு சட்டியை வட்டி உருட்டிக்கிட்டு வீடியோ வேணாம் அப்படின்ட்டு தாங்க எடுக்கலை. அப்படியே கிளம்பி வந்துட்டோமுங்க. இது வந்துட்டு நம்ம வீட்டு பக்கத்தில் உள்ளவங்க எல்லாமே சேர்ந்து நம்ம ஊர்வலம் போவோமுங்க. அதுக்கு தான் குழந்தை குட்டிங்க, இந்த Christmas தாத்தா எல்லாருமே சேர்ந்து ஒவ்வொரு வீட்டுக்காக போயிட்டு இந்த மாதிரி Christmas இதுக்கு வந்து ஹாப்பி Christmas சொல்லிவிட்டு அப்படி வருவோமுங்க. இது இந்த வருஷம் வந்துட்டு எங்களுக்கு ஒரு பொக்கிஷம் கிடச்சிருக்கு. பிறந்த குழந்தை இயேசுநாதரை வந்து தூக்கிட்டு போகிற ஒரு பாக்கியம் வந்து எனக்கு கிடச்சிருக்குங்க. நான் சற்றும் எதிர்பார்க்கவே இல்லை. நாங்கள் எல்லோரும் ரெடியாகி போன உடனேவும் அவங்க எடுத்துகிட்டு வந்து என் கையில் கொடுத்துட்டாங்க. இந்தா மஞ்சு, நீங்கள் தான் பிடிங்க அப்படின்ட்டு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. மனசார உண்மையாக வேண்டிக்கிட்டேங்க, நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு. கண்டிப்பாக நல்லா இருப்போம், நம்ம எல்லாருமே நல்லா இருப்போங்க. நம்மளுடைய ஆசைகள், நம்மளுடைய கனவுகள் இதெல்லாம் நிறைவேறி நம்ம எல்லாருமே சந்தோஷமாக நல்லா இருக்கணும், நல்லா இருப்போமுங்க. எல்லாருக்குமே ஹாப்பி Christmasங்க. மனசார வாழ்த்து சொல்லிக்கிறேங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோங்க. வரும்போதே நைட் 10 மணி ஆச்சு. பசி வேற வர கிள்ள ஆரம்பிச்சிருச்சு. நம்ம தம் போட்ட பிரியாணி எங்கள் அம்மா ஓப்பன் பண்ணவே இல்லைங்க. அவங்களும் சாப்பிடாம உட்காந்துருந்தாங்க. அதுக்கப்புறம் போய் நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டுட்டு அங்கேயே படுத்து ரெஸ்ட் எடுத்துட்டோமுங்க. ரெஸ்ட் எடுத்துகிட்டு வீட்டுக்கும் கிளம்பியாச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுநாள் காலையில் எங்கள் தங்கச்சி பையன், தங்கச்சி வீட்டுக்காரவங்க, தங்கச்சிக்கு 2 பையன், அவங்க எல்லோரும் வந்திருந்தாங்க. குழந்த வேறு பிறந்திருக்கா. வந்த உடனேவும் அவனை பார்த்து தூக்கி தூக்கி கொஞ்சம் ஆசையாக இருந்துச்சுங்க. அவனும் நல்லா சிரிச்சுக்கிட்டு கக்க பக்க கக்க போன்னு இருந்தான். குட்டி பையன், இப்போ தான் 6 மாதம் ஆகுதுங்க. என்னப்பா உன் தங்கச்சியெல்லாம் காமிக்கவே இல்லை அப்படின்னு நினைப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் வீடியோவில் வர கொஞ்சம் ஷையாக இருக்குங்க. தொடர்ந்து கண்டிப்பாக எப்பயாச்சும் வர்றப்ப காமிக்கிறேன். என்னங்க மக்களே, இன்றைக்கி நம்மளுடைய வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாமா? எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம். பபாய் உறவுகளே. நம்ம சேனல் பார்த்து சப்போர்ட் பண்ணுற எல்லா நல்ல உறவுகளுக்குமே ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி.